Hi friends, welcome to FM Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டு உணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 28. நிகழின் தடுமாறலை புரிந்து கொண்ட சிதம்பரம், என்னம்மா நாங்கள் யாருன்னு தெரியாம மண்டை காயுதா என்றதும் சட்டென ஆமாம் என தலையாட்டிய நிகழ் அதன் பிறகு இல்லை என்பது போல் ஆட்ட, அதை கண்டு நகைத்த பெரியவர்கள், நாங்க தாமா இந்த உதவாக்கரையை பெத்த புண்ணியவான்கள் என்று விராஜை காண்பித்து சரஸ்வதி அம்மாள் சொல்ல, அதை கேட்டு நிகழ் அமைதியாக நகைத்தாள். ஆனால் சண்முவோ அதை கேட்டு வாய்விட்டு சிரிக்க, உடனே அனைவரும் ஒவ்வொரு விதமாக சண்முவை பார்க்க, அதிலும் ராஜ் அவளை கண்களால் பஸ்பமாக்குவது போல் பார்ப்பதைக் கண்டு உள்ளுக்குள் அதிர்ந்து பயத்தில் நிகழின் கைகளை பற்றி கொண்டவளின் செயலைக் கண்டு நிகழ் அவளின் கையை பற்றி பயப்படாதே என்பது போல் தட்டி கொடுக்க, சண்முவின் கண்களில் இருந்த பயத்தை கண்ட சரஸ்வதி அம்மாள், டேய் இப்போ எதுக்குடா சண்முவை முறைக்கிற, உண்மையை சொன்னா துரைக்கு கோபம் வருதோ என்றதும் சண்முவை விடுத்து இப்போது தாயை முறைத்தபடி, வேண்டாமா, உனக்கு இருக்கிறது ஒரே பையன், அப்புறம் கடைசி காலத்தில் உனக்கு நான் சோறு போட மாட்டேன் பார்த்துக்கோ என்று செல்லமாக மிரட்டினான் ராஜ். சர்தான் போடா, நீ போடலைன்னா என்னடா, என் மருமக போட போறா, என்ன மருமகளே எனக்கு போடுவல்ல என்று சண்முவை நோக்கி கேட்க, ஆனால் அவளோ அவரின் பேச்சில் சற்று தைரியம் பெற்றது மட்டும் இல்லாமல் அதுவரை அவர்கள் இருவர் சண்டையையும் சரஸ்வதி அம்மாள் ராஜின் பேச்சில் அடங்குவதைக் கண்டு ரசித்து கொண்டிருந்தவள் அவர் தன்னை நோக்கி மருமகளே என்றதை சரியாக கவனிக்காமல் அவர் மகனை வெறுப்பேற்ற எண்ணி தன்னிடம் அவ்வாறு கேட்கிறார் என்று எண்ணிக்கொண்டு புன்னகை முகத்துடனே, அதுக்கு என்ன ஆண்டி, போட்டுட்டா போச்சு, நான் ஒன்றும் இவங்கள மாதிரி இல்லை, உங்கள் ஆயுசு முழுக்க தலைவாழ இலையிலேயே சாப்பாடு போடுவேன் என்று இறுதியாக விராஜின் மீது ஒரு மிதப்பான பார்வையை செலுத்தியபடி சொல்லி கொண்டிருந்தவள் அவன் கண்களில் தோன்றிய மின்னலைக் கண்டு, என்ன நாம பேசுனதுக்கு இந்நேரம் கோபப்படுவாங்கன்னு பார்த்தா இப்படி சந்தோஷப்படுறாங்க, க்ஷ என்று தனக்குள் குழம்பி போனவள் மேற்கொண்டு அவனை காண விரும்பாமல் பெரியவர்களை நோக்கி பார்வையை திருப்பிக் கொண்டாள் சண்மு. சண்முவின் பேச்சை கேட்ட சரஸ்வதி அம்மாளோ மகனை பார்த்து ஒரு மெச்சுதல் பார்வை வீசினார். தாயின் எண்ணத்தை புரிந்து கொண்ட பிராஜ் அந்த நிமிடம் சிறகில்லாமல் வானில் பறந்தான் என்றே சொல்லலாம். நிகழை பார்த்த பிராஜின் தந்தை, இவங்க எப்பவும் இப்படிதாம்மா, அவங்கள விடு, நீ சொல்லு, துருவன் உன்னை சந்தோஷமா வச்சிருக்கானா, இல்லைன்னா சொல்லு, தூக்கி ஜெயிலில் போட்டுறேன் என்றவரின் பேச்சை கேட்ட நிகழ் கணவனை ஒரு ஓர பார்வை பார்த்துவிட்டு, அவ்வளவெல்லாம் மோசம் இல்லை அங்கிள், எதுக்கும் உங்க நம்பர் போகும்போது கொடுத்துட்டு போங்க, தேவைப்படும் போது கால் பண்றேன் என்றவளின் பேச்சை கேட்டவளோ வாய்விட்டு சிரித்தபடி, துருவன் நீ சொல்லும்போது கூட நான் நம்பலை, ஆனால் இப்போ நம்புறேன் என்றவரின் பேச்சை கேட்ட நிகழோ, அங்கிள் இது சீட்டிங், நீங்கள் எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும் என்றவுடன், என்னோட சப்போர்ட் எப்பவுமே உனக்கு தாமா நிகழ், துருவன் எனக்கு மகன் மாதிரி, அப்போ நீயும் எனக்கு இன்னொரு பொண்ணு மாதிரி தான் என்றவரின் பேச்சை கேட்டு நிகழ் அகமகிழ்ந்து போய், இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க அங்கிள், ஏன் எங்கள் மேரேஜுக்கு கூட வரல என்றவளின் கேள்விக்கு சிதம்பரம் பதிலளிக்கும் முன் வாய் திறந்த சரஸ்வதி அம்மாள், அது ஒன்றுமில்லடா, இவங்க அக்கா கல்யாணம் ஆகி யூஎஸ்ல செட்டில் ஆயிட்டா, இப்போதான் முதல் குழந்தை பிறந்திருக்கு, அதனால் அங்கே போய் என் பொண்ணுக்கு கொஞ்சம் உதவியாக இருந்தோம், முந்தா நேற்று தான் சென்னை வந்தோம், துருவன் மேரேஜ் திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணதுனால எங்களால் உடனே வர முடியலமா, நிஜமாவே எங்களுக்கு துருவன் கல்யாணத்தை நேரில் பார்க்க முடியலேன்னு ஒரு வருத்தம் என்றவரின் உண்மையான வருத்தம் அவரின் முகத்திலும் குரலிலும் வெளிப்படுவதை உணர்ந்த நிகழ், அதனால் என்ன ஆண்டி, நீங்கள் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நாங்கள் மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எங்கள் கல்யாண ஃபோட்டோவில் நான் நல்லாவே இல்லைன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரே ஃபீலிங். ஸோ நம்ம ரெண்டு பேர் வருத்தத்தையும் போக்க இதுதான் ஒரே வழி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்றவுடன், அடி பாவி, நல்ல வேளை மாப்பிள்ளை நல்லா இல்லை மறுபடியும் மாத்துங்கன்னு சொல்லாம விட்டியே என்று கிண்டல் குரலில் கேட்டவுடன் முகத்தை பாவமாக வைத்து கொண்ட நிகழோ, எங்க ஆண்டி, இந்த ஜென்மத்தில் எனக்கு அந்த குடுப்பனையே இல்லாமல் போயிடுச்சு, அதுக்காக நான் அப்படியே சும்மா விட மாட்டேன் ஆண்டி, அடுத்த ஜென்மத்திலையாவது ஒரு ஹேண்ட்ஸமான புருஷ வரணும்னு இப்போவே கோயில் கோயிலாக ஏற ஆரம்பிச்சிட்டேன் ஆண்டி, கண்டிப்பா என் வேண்டுதல் அடுத்த ஜென்மத்தில் நிறைவேறிடும்னு நினைக்கிறேன் ஆண்டி என்று முகமிளிர சொன்னவளின் பேச்சை கேட்ட சரஸ்வதி அம்மாள், ஏன்பா துருவன் எப்படிப்பா சமாளிக்கிற இவளை என்று கேலியாக கேட்டவர், உண்மையை சொல்லணும்னா இவ கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று உளமாற கூற, அதுவரை மனைவியின் பேச்சில் இருக்கும் கேலி புரிந்தாலும் பொய்யாக அவளை கண்களால் மிரட்டி கொண்டிருந்தவன் சரஸ்வதி அம்மாளின் கடைசி பேச்சில் அப்படியே தலைகீழாக மாறி மனைவியின் முகத்தை ஒருவித காதலுடன் பார்த்தான் துருவன். கணவனின் பார்வை மாற்றத்தில் முகம் சிவக்க பெரியவர்களை பார்த்தவள், அக்காவும் குழந்தையும் நல்லா இருக்காங்களா ஆண்டி என்றதுக்கு, எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா என்றபடி மேற்கொண்டு ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க அங்கு விராஜின் நிலைதான் அந்தோ பரிதாபமாக போனது. இவங்களை எல்லாம் எதுக்கு இங்க வர வச்சேன், இவங்க இங்க வந்து இப்போதான் பாசப்பயிரை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க என்று மனதில் பொறுமியபடி சண்முவை நோக்க, அவளோ அங்கு நடந்து கொண்டிருந்த உரையாடலை இன்முகத்துடன் ரசித்து பார்த்து கொண்டிருப்பதை கண்டவனுக்கு, நம்ம இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ண மாதிரி தான் என்று எண்ணியபடி மொபைலை கையில் எடுத்தவன் அதில் என்ன திட்டி துருவனுக்கு மெசேஜ் அனுப்பினானோ அதை படித்த துருவன் நண்பனிடம் கண்களால் ஒரு மன்னிப்பை யாசித்துவிட்டு பெரியவர்களை பார்த்து, எங்க கல்யாணம் பார்க்கலைன்னா என்ன ஆண்டி, அதான் கூடிய சீக்கிரம் உங்க பையன் கல்யாணம் நடக்க போகுதே, அதை கண்குளிர பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோங்க என்றவுடன் தான் பெரியவர்களுக்கும் தாங்கள் எதற்கு இங்கு வந்தோம் என்பது மண்டையில் உரைக்க மற்ற பேச்சை கைவிட்டுவிட்டு சண்முவை நோக்கிய சரஸ்வதி அம்மாள், அப்புறமா சண்மு நீ உன்னை பற்றி எதுவுமே சொல்லலையே என்றவுடன் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் சொன்ன சண்மு இறுதியாக தான் இங்கு வந்த சோக கதையை நகைச்சுவையுடன் கூறி நிகழை சபித்தாள் சண்மு. அதே சமயம் நிகழ் அவளின் வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதையும் சொல்ல தவறவில்லை. சண்முவின் பேச்சை கேட்ட பெரியவர்களின் மனதில் அவளுக்கு உறவுகளின் மீது இருக்கும் பாசமும் மரியாதையையும் கண்டு உள்ளம் மகிழ்ந்து போய் நிஜமாவே ஒரு நல்ல மருமகளைத்தான் தங்களுக்கு விராஜ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்ற எண்ணம் விராஜின் பெற்றோர் மனதில் உண்டானது. மனதார சண்முவை தங்கள் மருமகளாக ஏற்றுக்கொண்ட விராஜின் தாய் பாசமான பார்வையை அவளின் மீது வீசியபடி, இத்தனை வருஷத்துல இவ செஞ்ச ஒரே உருப்படியான விஷயம் உன்னை செலக்ட் பண்ணது மட்டும்தாமா என்றவரின் பேச்சில் சண்மு ஒன்றும் புரியாமல் திருதிருக்க, விராஜின் இதயமோ வேக வேகமாக துடிக்க, அதை உணராத சரஸ்வதி அம்மாளோ விராஜை பார்த்து, ஏண்டா மருமகளுக்கு ஃபோன் வாங்கி தந்தியே, எங்க நம்பரை அவளுக்கு கொடுத்தியா இல்லையா என்று அடுத்த குண்டையும் அசராமல் விராஜின் தலையில் போட்டார். இது என்ன புதுக்கதை என்று அதிர்ந்த சண்மு விராஜை அதே அதிர்வுடன் நோக்க, சண்முவின் பார்வையை எதிர்கொண்டவனோ அம்மா போதும் என்பது போல் தாயை பார்த்து கண்களால் கெஞ்சியவன் நண்பனை பார்த்து, இதுக்கு மேலே என்னால் முடியாது, நீ இவங்களை கவனி என்று கண்களால் செய்கை செய்துவிட்டு சண்முவை ஒரு தீர்க்கம் நிறைந்த பார்வையுடன் நோக்கியவன், நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் என்றவுடன் அவளுக்கும் இப்பொழுது மனதில் எழுந்த சில வினாக்களுக்கு விடை தெரிய வேண்டியிருப்பதால் எந்தவித பிகுவும் பண்ணாமல் நிகழை ஒரு பார்வை பார்க்க கண்களால் போயிட்டு வா என்ற நிகழின் செயலில் சண்மு எழுந்து விராஜின் பின் செல்ல முயலும் போது அவள் கையை பற்றி தடுத்த நிகழின் செயலில் தோழியை பார்த்தவளிடம், விராஜ் அண்ணா ரொம்ப நல்லவங்க சண்மு, அதை மட்டும் எப்பவும் மனசுல வச்சு எந்த முடிவா இருந்தாலும் எடு என்றவளின் பேச்சே அவளுக்கு தேவையான சில விடைகளை கொடுத்தாலும் மேலும் அறிந்து கொள்ள வேண்டிய எண்ணத்துடன் விராஜ் சென்ற திசையில் அவனை பின்பற்றி சென்றாள் சண்மு. ஒரு இடத்தில் அவன் இவளுக்காக காத்திருப்பதைக் கண்டு அவனிடம் சென்று ஏதோ அவனை பார்த்து வாயை திறக்கும் முன் அவள் இதழின் மீது தன் ஒரு விரல் கொண்டு அவள் பேச்சை தடுத்தவன், எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம் சண்மு என்று சொன்னவனின் சொல்லை விட அவனின் செயலில் பேசா மடந்தையானாள். நீ முதல்ல உள்ள போ என்று அந்த ஹாலின் பக்கவாட்டில் சிறிது தூரத்தில் இருந்த ஒரு ரூமின் கதவை திறந்துவிட அதன் வழியாக உள்ளே சென்றவளின் கண்கள் அப்படியே நிலைக்குத்தி நின்றது. அதற்கு காரணம் அந்த அறை முழுவதும் மெழுகுவர்த்தியால் அலங்கரிக்கப்பட்டிருக்க சண்முவின் எதிர் திசையில் இதய வடிவிலான சிகப்பு ரோஜாக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த பூங்கொத்தும் அதற்கு மத்தியில் ஐ லவ் யூ சண்மு என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த எழுத்துக்கள் மட்டும் மின்னிக் கொண்டிருந்தன. மின்சாரத்தின் உதவியோடு அதை கண்டு ஒரு நிமிடம் பிரமித்து போனவள் அதற்கு காரணமானவனை பக்கவாட்டில் தேட, ஆனால் அவனோ அவளின் காலடியில் ஒரு காலில் மண்டியிட்டபடி பேண்ட் பாக்கெட்டில் இருந்த ஒரு சிறிய டப்பாவை எடுத்து அதை அவளின் முன் காட்டியபடி திறந்தவன் அதில் மின்னிக் கொண்டிருந்த வைரக்கல் மோதிரத்தை கையில் எடுத்தபடி தன் காதலை வார்த்தைகளால் வெளிப்படுத்தியவன், ப்ளீஸ் அக்செப்ட் மீ சண்மு என்றவுடன் என்ன சொல்வது என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாமல் அப்படியே உறைந்து நின்றவள் அவன் இருக்கும் நிலை கண்டு பதறியவள், ப்ளீஸ் முதல்ல எழுந்திரிங்க என்றவுடன் எழுந்து நின்ற விராஜ், நீ இன்னும் எனக்கு பதில் சொல்லல என்று நடந்த சம்பவத்தினால் அதுவரை தனக்குள் உழன்று கொண்டிருந்தவள் விராஜின் வார்த்தையில் அவனை திடுக்கிட்டு ஏறிட்டு பார்த்தவளுக்கு சத்தியமாக அவனுக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. ஆனால் அவளின் மௌனமோ அவனை ஒவ்வொரு நிமிடமும் கொல்லாமல் கொன்று கொண்டிருந்தது.
அதன் வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஏதாவது சொல்லு சண்மு என்று கெஞ்சியவன், ஆனால் நீ சொல்ல போறது என்னை அக்செப்ட் பண்றதா மட்டும்தான் இருக்கணும் என ஒருவித பிடிவாத குரலில் கூறியவனின் பேச்சை கேட்ட சண்மு, இப்படி சொன்னா அப்புறம் நான் எப்படி பதில் சொல்றது என்று தனக்குள் நொந்து கொண்டவள் வேறு வழியின்றி அவனின் கண்களில் இருந்த பரிதவிப்பில் வாயை திறந்து, இங்க பாருங்க, உங்க தகுதி வேற எங்க தகுதி வேற, நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் செய்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. ஒருவேளை நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொன்னதை வச்சு என்கிட்ட இப்போ விளையாடுறீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இப்படியெல்லாம் விளையாடாதீங்க என்றதும் அதுவரை இருந்த கெஞ்சல் எல்லாம் பறந்து போய் ஒருவித உருமலுடன் சண்முவிடம் நெருங்கியவன், என்ன சொன்ன, விளையாடுறனா? யாரு, நானா நீயா? ஏய், என்னை பார்த்தா உனக்கு ஓடி பிடிச்சு விளையாடுற பையன் மாதிரியா தெரியுது? இல்லை தெரியாம தான் கேட்குறேன், விளையாடுறவன் தான் இப்படி பேரண்ட்ஸையும் ஃப்ரெண்ட்ஸையும் இப்படி கூடவே கூட்டிட்டு வருவானா என்று ஒருவித அதட்டலுடன் கேட்க, அந்த அதட்டலில் 2 அடி பின்னே சென்று நின்றவள், இவங்க சொல்றதும் சரிதானே என்று எண்ணிக்கொண்டு இருக்கும்போதே சண்முவின் முகத்தில் இருந்த பயத்தில் தன் சினத்தை சற்று கட்டுப்படுத்தியபடி சண்முவை நோக்கியவன், சண்மு ப்ளீஸ் சண்மு புரிஞ்சுக்கோ, என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் எந்த விஷயத்தையும் இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கிட்டதும் இல்லை, யாரையும் இவ்வளவு சீரியஸாக நேசிச்சதும் இல்லை. அதனால தான் நீ அப்படி சொன்னதும் எனக்கு கோபம் வந்துடுச்சு. எனக்கு தெரியும் நீ பெத்தவங்க சம்மதம் இல்லாமல் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. அது தெரிஞ்சதுனால தான் நான் என்னோட பேரண்ட்ஸை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். உனக்கே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு. அதே மாதிரி அவங்க உன்னோட அம்மா அப்பா கிட்ட முறைப்படி பேசி கண்டிப்பாக நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துருவன் சொன்னால் கண்டிப்பாக உங்கள் அப்பா மறுக்க மாட்டாருன்னு உனக்கே நல்லா தெரியும். அதனால் நீ உன்னோட அப்பாவோட சம்மதத்தை என்கிட்ட விடு, அதுக்கு நான் பொறுப்பு. இப்போ எனக்கு தேவையானது எல்லாம் உன்னோட சம்மதம் மட்டும்தான் என்றவனின் பேச்சில் இருந்தே கண்டிப்பாக விராஜ் விளையாடவில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட சண்முவுக்கு இன்னொன்றும் மிக தெளிவாக புரிந்தது. அது விராஜ் தனக்காகவும் தன்னுடைய எண்ணத்திற்கு மதிப்பு கொடுக்கும் விதமாகவும் அவனின் பெற்றவர்கள் உடனான இந்த சந்திப்பையே ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதுதான் அது. அந்த விஷயமே அவளை சிறிது விராஜின் பக்கம் சாய்க்க, அதே சமயம் நிகழ் கடைசியாக சொன்ன விராஜ் நல்லவன் என்ற சொல்லும் அவளின் மூளையை ஆக்கிரமித்து அவளை ஒரே அடியாக விராஜின் மீதான காதலில் மூழ்கடிக்கச் செய்தது என்று சொன்னால் அது பொய்யில்லை. மனதில் தோன்றியதை வெளிப்படுத்த முடியாமல் நாணம் தடுக்க, அதில் திண்டாடி கொண்டு மௌனம் காத்தவளின் செய்கையில் அதுவரை இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் அறுந்து விழ, காதலை வற்புறுத்தி வரவைக்க கூடாது என்பதில் நம்பிக்கையுடைய விராஜ் அதற்கு மேல் அவளை வற்புறுத்த முடியாமல் அவளை நோக்கி ஒரு உயிர்ப்பில்லாத பார்வையை மட்டும் வீசிவிட்டு அங்கிருந்து தளர்ந்த நடையுடன் கதவை நோக்கி சென்றான் விராஜ். விராஜின் அந்த கடைசி உயிரை ஊடுருவும் பார்வையும் அதிலிருந்த உயிர்ப்பில்லாத தன்மையும் சண்முவையும் தாக்க, அதில் தனது நாணத்திலிருந்து விடுபட்டு வெளிவந்தவள், இவ்வளோ நேரம் என்னென்னமோ சொன்னீங்க, ஆனால் என்னோட முடிவு என்னன்னு கேட்காமலேயே போறீங்க என்ற தன்னவளின் பேச்சில் அவனின் நடை நின்றாலும் திரும்பாமல் நின்றவனின் அந்த நிலையை சண்முவுக்கு மேலும் தைரியத்தை கொடுக்க, அவன் முதுகை பார்த்து, நான் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு எல்லாம் ரொம்ப நல்ல பொண்ணு கிடையாது, ரொம்ப வாலு பொண்ணு, அப்புறம் நிறைய சாப்பிடுவேன், நிறைய சேட்டை பண்ணுவேன் என்று சொல்லிக்கொண்டிருந்தவளின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவனோ, இப்போ எதுக்கு இவ இதெல்லாம் சொல்லுறா என்று நின்ற நிலையிலேயே விராஜ் எண்ணமிட அவனின் எண்ணத்தை புரிந்து கொண்டதை போல் இருந்தது சண்முவின் அடுத்த பேச்சு. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நாளை பின்ன கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டான்னு நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல, அதனால தான் இப்போவே என்னை பற்றிய எல்லா உண்மையையும் சொல்கிறேன். இப்போவும் உங்களுக்கு நான் தான் வேணுமா என்றவளின் பேச்சில் முதலில் குழம்பி அதன் பின் தெளிந்து எல்லையில்லா சந்தோஷத்துடன் சண்முவிடம் ஓடி வந்து அவளை தன்னருகில் இழுத்து அணைத்தபடி நின்றவனின் செயலிலும் அவனின் தொடுகையிலும் மிரண்டு அதிர்ந்தவள், என்ன என்ன பண்றீங்க நீங்க என்று கேட்டபடி அவனிடமிருந்து விடுபட போராட, ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காத விராஜோ அவளின் முகத்தை நிமிர்த்தி அவளின் கண்களில் தன் கண்களை கலக்க விட்டபடி பார்த்தவன், இப்போ மட்டும் இல்லை, எப்பவும் நீதான், நீ மட்டும்தான் வேணும் என் பொண்டாட்டியா என்று காதலுடன் கூறினான் விராஜ். அவனின் ஒவ்வொரு வார்த்தையும் சண்முவின் உடல் முழுவதும் புது ரத்தத்தை பாய்ச்ச, அதில் திக்கு முக்காடி திணறியவள் அவன் விழிவீச்சை தாங்கிக் கொள்ள முடியாமல் நாணத்துடன் தலை குனிய, அதைக் கண்டு விராஜின் நாடி நரம்பெல்லாம் மேலும் அவளிடம் முன்னேறும்படி அவனை தூண்ட, அதை பெரும் பிரயத்தனம் பட்டு கட்டுப்படுத்தியவன் அவன் கையில் இருந்த மோதிரத்தை அவள் இடது கை மோதிர விரலில் மாட்ட, அதை கண்டு சற்று பதட்டத்துடன், இது எல்லாம் வேண்டாமே என்றவளின் பேச்சில் அவளை ஏன் என்று கேள்வி கேட்டவனின் கேள்வியோ இதை மறுக்காதே என்பது போல் இருக்க, இல்லை இது டைமண்ட் மோதிரம், காலேஜில் இதை யாராவது பார்த்தா என்ன ஏதுன்னு என்னை கேள்வி கேட்டே கொன்னுடுவாங்க என்றதும், அப்படி யாராவது கேட்டா எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லு, அதோடு சேர்த்து காலேஜ் சேர்மன் தான் என்னோட உட்பின்னு சேர்த்து சொல்லு, ஒருத்தரும் அதுக்கு மேலே உன்கிட்ட நெருங்க மாட்டாங்க, முக்கியமாக பசங்க என்று சொன்னவனின் பேச்சை கேட்டு அதில் மறைந்திருந்த பாசத்திலும் உரிமையிலும் அதற்கு மேல் மறுக்க முடியாமல் அதை அணிந்து கொண்டவள் அதன் பின் சிறிது நேரம் அங்கு அமர்ந்து இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும் போதே விராஜின் போன் அலற அதை எடுத்து காதுக்கு கொடுத்தவன், இதோ வரேண்டா, வந்து சொல்றேண்டா என்று சொல்லியபடி போனை அணைத்துவிட்டு சண்முவையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து பெற்றவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றவன் அனைவரிடம் தன் காதல் கைகூடிய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள, அதை கேட்டு அனைவரும் அவர்கள் இருவருக்கும் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்க, அதன் பின் அனைவரும் உணவருந்துவிட்டு அவரவர் வீடு நோக்கி புறப்பட, சண்முவை தானே அழைத்து வந்து விடுவதாக விராஜ் சொன்னதால் துருவன் நிகழை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். துருவனுடன் காரில் பயணம் செய்து கொண்டிருந்த நிகழின் எண்ணமெல்லாம் சற்று நேரத்திற்கு முன் சண்மு கூறிய விராஜின் ப்ரப்போசலையும் தோழியின் வாயிலாக அறிந்த பிராஜின் நேசமும் அதன் விளைவாக சண்முவின் முகத்தில் தோன்றிய புது பொலிவையும் நினைத்து பார்த்தவளுக்கு சண்முவை நினைத்து மனதில் பொறாமையுடன் கூடிய சந்தோஷம்தான் உண்டானது. அதே சமயம் தன் பக்கத்தில் இருந்த கணவனை ஏறிட்டு பார்த்தவள், இவங்க என்ன கடைசி வரைக்கும் காதலிக்கவே மாட்டாங்களா? நானும் சண்மு மாதிரி காதலுடனான ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டேனா என்று முதலில் ஏக்கமாக தோன்றிய எண்ணம் சிறிது நேர மனதின் அலைப்புறுதலுக்கு பின் அதுவே அவளை கொல்லாமல் கொல்ல அதிலிருந்து மீள முடியாமல் இருந்தவளின் மன போராட்டம் அறியாத துருவன் மனைவியின் புறம் திரும்பி பார்க்காமலேயே இதழில் தோன்றிய குறு நகையுடன், என்ன என்ன சைட் அடிக்கிறியா என்று கேட்டவனின் கேள்விக்கு இல்லை என்று சொன்னவளின் சொல்லில் உள்ள குரல் கமறலை உணர்ந்தவன், என்ன நிகழ், என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா என்று பாதையில் பார்வையை பதித்தபடி சீரியஸான குரலில் கேட்க சுயநிலையில் இல்லாத நிகழோ ஆமாம் என்றவள் அதை தொடர்ந்து, எனக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்றதும் அதை கேட்ட துருவனோ, என்ன நிகழ், தயங்காம கேளு என்று அடுத்து நடக்கப் போகும் விபரீதம் தெரியாமல் மனைவியிடம் அவ்வாறு கேட்க, ஆனால் அவள் கேட்ட கேள்வியில் துருவன் தன் கட்டுப்பாட்டை இழந்ததால் காரும் தன் கட்டுப்பாட்டை இழந்தது. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், உன் நாக்குல சனிதான் இருக்குடி நிகழ், இப்போ எப்படி அவங்கள சமாதானப்படுத்த போறேனே தெரியலையே என்று தன் அறையில் குறுக்கும் நெடுக்குமாக பதட்டத்துடன் கைவிரல் நகத்தை கடித்தபடி புலம்பியபடி யோசித்து கொண்டிருந்தவளின் மண்டை வெடிப்பது போல் இருந்ததால் தலைமுடியை பிடித்து கொண்டு, ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கே என்றவாறு அருகில் இருந்த சோஃபாவில் தொப்பென அமர்ந்தவளின் எண்ணம் எல்லாம் 2 நாட்களுக்கு முன் நடந்த சம்பவத்தை நோக்கி பயணித்தது. ஹோட்டலில் இருந்து புறப்பட்ட நிகழின் மூளையெல்லாம் சண்மு விராஜின் காதல் தாக்கியிருந்ததால் அதிலிருந்து விடுபட முடியாமல் உழன்று கொண்டிருந்த சமயத்தில் துருவன் மனைவியிடம் என்னவென்று கேட்டது மட்டுமல்லாமல் அதை சொல்லும்படி ஊக்குவிக்கவும் என்ன சொல்கிறோம் ஏது சொல்கிறோம் என்று தெரியாத நிலையில் இருந்தவளோ, நீங்க நீங்க காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்று துருவனின் மனதில் இருப்பதை அறியும் ஆவலில் அவ்வாறு கேட்க, ஆனால் அதை கேட்டவனின் சித்தமெல்லாம் ஸ்தம்பித்து விட்டது என்பதை அவனின் கார் தடுமாறலில் புரிந்து கொண்டவள் அவனை உலுக்கியபடி, ஏங்க ஏங்க என்னாச்சுங்க என்று துருவனிடம் கேட்க மனைவியின் தொடர் உலுக்கலின் பிரதிபலனாக சிறிது நேரத்தில் சுய உணர்வு அடைந்த துருவனின் கண்முன் அடுத்து நடக்கப் போகும் விபரீதம் தெரிந்ததால் உடனே காரை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தவனுக்கு ஏனோ அவனை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. நிகழின் கேள்வியில் மடிந்து போன பல எண்ணங்கள் மீண்டும் உயிர் பெற்று அவனை தாக்கியதால் மேலும் டிரைவ் செய்ய முடியாமல் தனக்குள் தடுமாறியவன் ஒரு முடிவுடன் சென்று கொண்டிருந்த பாதையின் ஓரத்தில் காரை நிறுத்திவிட்டு காரில் மூச்சுவிட முடியாமல் திணறியவன் போல் அவசர அவசரமாக தன் பக்க கார் கதவை திறந்து கொண்டு வெளியேறினான். துருவனின் செயலை சொல்லாமல் சொன்னது அவன் கடந்த காலத்தில் இருந்து இன்னும் மீண்டு வரவில்லை என்று. கணவனின் ஒவ்வொரு தடுமாறலையும் முக பிரதிபலிப்பையும் இவ்வளவு நேரம் கவனித்துக் கொண்டிருந்த நிகழுக்கும் அவனின் தற்போதைய நிலைமை புரியாமல் இல்லை. ஆனால் புரிந்து கொண்ட விஷயம் இருபக்க கத்தி போல் அவளை தாக்கிக் கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. ஒரு பக்கம் கணவனின் நேற்று வரையிலான நடவடிக்கைகளில் கணவனை தான் பழைய சம்பவத்தில் இருந்து மீட்டுவிட்டோம் என்று மனைவியாக கர்வம் கொண்டவளின் கர்வம் எல்லாம் கண்ணாடி சில்லாக அவன் கண்முன் சுக்கு சுக்காக நொறுங்கி அவளது இதயத்தை கிழித்து கொண்டிருந்தது. இன்னொரு பக்கமோ கணவனின் தற்போதைய வேதனைக்கு தான் தான் காரணம் என்ற எண்ணமே அவளை மேலும் மேலும் சித்திரவதைக்கு உட்படுத்தியது.
சிறிது நேரம் உணர்ச்சியின் பிடியில் ஆழ்ந்திருந்தவளை வெளியிலிருந்து கேட்ட ஹாரன் ஒலி தன் உணர்வுக்கு கொண்டு வர உடனே கணவனை கண்களால் தேடியவளின் கண்களில் விழுந்தவனோ விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறான் என்பதை அவனின் உடல் மொழியிலும் முக விரக்தியிலும் கண்டு கொண்டு தன் மன பாரத்தை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு கணவனின் நிலையை முன்னிறுத்தி உடனே காரில் இருந்து இறங்கி கணவனை நோக்கி சென்று அவனின் முதுகின் மீது கை வைத்தவளின் தொடுகையில் தன்னை திரும்பி பார்த்தவனின் கண்களில் என்ன இருந்தது என்பதை இன்னமும் அவளால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. கணவனின் முகத்தில் இருக்கும் வாட்டத்துக்கான காரணம் தெரிந்தாலும் அதை வெளிப்படுத்தி அவனை இன்னும் சங்கடத்தில் ஆழ்த்த எண்ணாதவள், சாரிங்க, நான் ஏதோ ஒரு யோசனையில் அப்படி கேட்டுட்டேன், நீங்கள் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அப்படி கேட்டிருக்கவே மாட்டேன் என்று வருத்தம் தோய்ந்த குரலில் கூறிக்கொண்டிருந்த மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த துருவனுக்கோ நிகழின் இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கும் காரணம் புரியாமல் இல்லை. ஆனால் அதற்கான விடைதான் அவனை அன்றும் சரி இன்றும் சரி கொல்லாமல் கொன்று கொண்டிருக்கிறது என்பதை அவனால் எப்படி மனைவியிடம் சொல்ல முடியும்? மனைவியின் கண்களையே ஒரு நிமிடம் ஆழ்ந்து நோக்கியவன் அதில் வெளிப்பட்ட தனக்கான பரிதவிப்பை கண்டு கொண்டு அதற்கு மேலும் அவளை கஷ்டப்படுத்த எண்ணாதவன் போலாம் என்ற ஒற்றை சொல்லை அவளுக்கு பதிலாக கொடுத்துவிட்டு காரில் ஏறி அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்ய கணவன் கொடுத்த பதிலில் இருந்து அவன் மனதில் இருப்பதை அறிய முடியாத நிகழோ ஒருவித குழப்பத்துடன் காரை நோக்கி சென்றாள். அதன்பின் வீடு வந்து சேரும் வரை அவர்கள் இருவரிடையே மௌனம் மட்டுமே குடிக்கொண்டிருந்தது. அடுத்து வந்த 2 நாட்களும் விடுமுறை என்பதால் இரவு சண்முவுக்கு துணையாக அவளுடன் தூங்கியவள் பகலிலும் அவளுடனே அதிக நேரம் செலவிட்டாள் என்பதை விட செலவிடப்பட்டாள் என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் துருவன். ஏனென்றால் அவனுடன் தனிமையில் பேச நிகழ் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்க, ஆனால் அவனோ அந்த சந்தர்ப்பமே அவளுக்கு உருவாகாதபடி நிகழ் தூங்கியவுடன் வீட்டிற்கு வருவதும் அவள் எழும் முன் ஆபீஸ் செல்வதும் என்று அவளுக்கு போக்கு காட்டிக் கொண்டிருந்தான். இதோ இன்று சண்முகம் காலேஜ் முடிந்து நேராக ஹாஸ்டல் சென்று விட்டாள். இன்று எப்படியும் கணவனிடம் பேசி அவனை சமாதானப்படுத்தி ஆக வேண்டும் என்று திண்டாடி கொண்டிருந்தவளின் ரூம் இன்டர்காம் அடிக்க அதில் ஒரு வழியாக நிஜ உலகுக்கு திரும்பி வந்தவள் அதை எடுத்து காதுக்கு கொடுக்க அதில் சாப்பிட கீழே வரும்படி அழைத்த மாமியாரிடம், இப்போ எனக்கு பசிக்கல அத்தம்மா, அவங்க வந்தவுடனே அவங்க கூடவே சாப்பிடுற என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்துவிட்டு அடுத்து கணவனிடம் எப்படி பேசுவது என்று ஒத்திகை பார்த்தபடி நேரத்தை கடத்தி கொண்டிருந்தாள். நிகழின் பொறுமையை சோதிப்பது போலவே துருவன் அன்று மணி 11 நெருங்கும் போதுதான் வீட்டிற்கே வந்தான். தனது அரைக்கதவை மெதுவாக திறந்து உள்ளே வந்த துருவனை ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த நிகழ் இன்முகமாக வரவேற்க, ஆனால் அதை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாமல் உள்ளே சென்றவனின் செயலில் கோபம் சற்று எட்டி பார்த்தாலும் அதை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்ட நிகழ், பொறுமை நிகழ், பொறுமை என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மூச்சை உள்ளிழுத்து வெளிப்படுத்தி சற்று ஆசுவாசமாக்கி கொண்டு கணவனின் வரவை எதிர்நோக்கி ஹாலிலே காத்திருக்க நேரம் கடந்ததே ஒழிய அவள் கணவனின் தரிசனம் கிடைக்காததால் ஒருவேளை தூங்கிட்டாங்களோ என்று எண்ணும் போதே அப்போ என் சாப்பாடு என்று நினைத்தவள் அடுத்த நிமிடமே அலறி அடித்து கொண்டு கணவனின் அறைக்கு சென்றாள் நிகழ். கட்டிலில் சாய்வாக அமர்ந்து கொண்டு லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த கணவனை கண்டவுடன் தான் போன உயிர் திரும்பி வந்தது போல் இருந்தது நிகழுக்கு. மெதுவாக துருவனின் புறம் கட்டிலின் அருகில் சென்று நின்றவள் வாங்க சாப்பிடலாம் என்று கூற அதை கேட்டவனோ அவளையும் எதிரிலிருந்த சுவர் கடிகாரத்தையும் மாறி மாறி ஒரு முறை பார்த்தவனின் நக்கலான செயலின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு ஆத்திரத்தில் பற்களை கடித்தவள், ஏன் துரை வாயை திறந்து எதுவும் சொல்ல மாட்டாரோ என்று குமுறியபடி திமிரு திமிரு உடம்பெல்லாம் திமிரு என கணவனை கண்களால் முறைத்தபடி மனதில் வசைப்பாடியவள் கணவனிடம், ஏன் என்கிட்ட வாயை திறந்து பேசுனா உங்க முத்தா உதிர்ந்து போகும்? நானும் 2 நாளா நீங்க என்ன அவாய்ட் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் ஏதோ லூசுத்தனமா கேட்டா அதையே பிடிச்சு தொங்கிக்கிட்டு என்கிட்ட பேசாம இருந்தா என்ன அர்த்தம் என்று மனதில் உள்ளதையெல்லாம் கோபமாக வெளிப்படுத்தி கொண்டிருந்தவளின் பேச்சை முதலில் அசால்ட்டாக கேட்டுக்கொண்டிருந்த துருவன் அவளின் மனதில் உள்ள தன் மீதான அன்பில் வெளிப்பட்ட இறுதி பேச்சில் அவளை நிமிர்ந்து பார்த்தவனின் திடீர் செயலில் பேசிக்கொண்டிருந்த பேச்சை அப்படியே நிறுத்திய நிகழ், அச்சச்சோ நாம பேசுனதுல டென்ஷன் ஆயிட்டாங்களோ என்ற அச்சம் மேலிட்ட பார்வையுடன் கணவனின் முகத்தையே ஊன்றி பார்த்தவளுக்கு அதிலிருந்து எதுவும் பிடிபடாததால் ரூட்டை மாத்து நிகழ் என்று சொல்லிக் கொண்டவள், இல்லைங்க நீங்க நினைக்கிற மாதிரி நான் அப்படி சொல்லலை என்றவுடன் மடியில் இருந்த லேப்டாப்பை மூடி பக்கத்தில் இருந்த டேபிளில் வைத்துவிட்டு மனைவியின் அருகில் வந்து அவளின் இடையில் கை கொடுத்து தன்னுடன் அணைத்தபடி நிறுத்தியவனின் இழுப்பில் நிகழின் இமை மீது விழுந்த முடியை ஒற்றை விரலால் ஒதுக்கியபடி, நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு தெரியுமா என்று மெதுவான அதே சமயம் கண்களில் நேசத்துடன் கேட்க கணவனின் தொடுகையிலும் அவனின் அருகாமையிலும் புரியாத தெரியாத பல இம்சைகளில் மாட்டிக்கொண்டு தன்னிலை இழந்து கொண்டிருந்த நிகழினிக்கு கணவன் ஏதோ பேசுகிறான் என்பது மட்டும் புரிந்ததை தவிர சத்தியமாக அவன் என்ன பேசுகிறான் என்பது மட்டும் புரியவில்லை. அதனால் சற்று திக்கி திணறியபடி என்ன என்ன கேட்டீங்க என்றவுடன் இந்த முறை இதழில் தோன்றிய சிரிப்புடன் மனைவியின் காது நோக்கி குனிந்தவன், நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு தெரியுமா என்று ஹஸ்கி வாய்ஸில் கேட்டான் துருவன். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.